Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போற படம் ஒரு அனிமேஷன் மூவி. படத்தோட நேம் Mahavatar Narsimha. இது ஒரு mythological animation action drama movie. இந்த படத்தோட ஸ்டோரி ரொம்ப பழகின ஸ்டோரி தான். ஆக்சுவலா நைன்டி கிட்ஸுக்கெல்லாம் இந்த படத்தோட ஸ்டோரி நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த டைம்ல இந்த படம் நிறைய நாடகங்களா வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பக்த பிரகலாதன் அப்படிங்கிற டப்பிங் படமாவும் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ஸ்டோரி தெரியாதவங்களுக்காக அவுட்லைன் சொல்லணும்னா, இரண்யாக்ஷன் இரண்யகசிபுன்னு ரெண்டு அரக்கர்கள் அரக்கர்கள் குலத்துல பிறக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் அரக்கர்களோட குருவான சுக்கராச்சாரியார் வளர்க்குறாரு. ரெண்டு பேரையும் சின்ன வயசுல இருந்து பயங்கர பவர்ஃபுல்லா வளர்க்குறாரு. இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் அரக்கர்களோட பரம எதிரி விஷ்ணு தான் அப்படின்னு சொல்லி பயங்கரமா மைண்ட்ல ரிஜிஸ்டர் பண்ற மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணி விஷ்ணுவுக்கு ஆப்போசிட்டாவே வளர்க்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் எல்லா மந்திர தந்திரங்களையும் அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டு பயங்கர பவர்ஃபுல்லாவே வளர்ந்துடுறாங்க. பெரியவங்களாகி மூ உலகத்தையே ஆளணும்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற எல்லா வேலைகளையும் பண்றாங்க. இரண்யாக்ஷன் ஒரு படி மேல போய் பூமாதேவியை சிறைப்பிடிச்சு கடலுக்கு அடியில வந்து வைக்கிறான். ஸோ பூமாதேவியை காப்பாத்துறதுக்காக வராக அவதாரம் விஷ்ணு எடுத்து இரண்யாக்ஷனை கொல்றாரு. இதனால பயங்கரமா கோபம் அடைகிற இரண்யகசிபு விஷ்ணுவை கொன்னே திருவன்னு சொல்லிட்டு பிரம்மா நோக்கி பயங்கரமா தவம் பண்றான். பிரம்மா கிட்ட இருந்து வரம் வாங்கிட்டா ஈஸியா விஷ்ணுவை கொல்லலாம் அப்படிங்கிற நோக்கத்துல தவம் பண்றான். தவம் பண்ணி பிரம்மா கிட்ட இருந்து வரமும் வாங்குறான். வரம் வாங்கின பிறகு மூ உலகை வந்து கைப்பற்றி எல்லாத்தையும் வந்து பயங்கரமா டார்ச்சர் பண்றான். விஷ்ணு பக்தர்கள் எல்லாத்தையும் டார்ச்சர் பண்றான். பட் அவனுக்கு ஒரு ட்விஸ்டா அவனுக்கு பிறக்கிற பையனான பிரகலாதன் விஷ்ணுவோட பயங்கர பக்தனா வளர்றான். ஸோ பிரகலாதனை எப்படியாவது கொல்லணும், விஷ்ணுவை கொல்லணும்னு சொல்லிட்டு இரண்யகசிபு அதுக்கேற்ற சில வேலைகளை பண்றான். இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் மகாவதார் நரசிம்மா. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் பக்தி படங்கள் விரும்பி பார்க்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு கண்டிப்பா பிடிக்க வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் பகவான் விஷ்ணு அவரோட அவதாரங்களோட ஸ்டோரியை படிச்சு அதை அனிமேஷன் படமாகவோ லைவ் ஆக்ஷன் படமாவோ பார்த்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாரி நினைக்கிற ஆடியன்ஸா நீங்க இருந்தீங்கன்னா நீங்க இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். பட் இந்த படம் எல்லாருக்குமான படம் இல்லை. தேர்ட்டீன் பிளஸ் பிலோ தேர்ட்டீன் கீழே இருக்கவங்க இந்த படத்தை பார்க்காம இருக்கலாம். காரணம் வயலன்ஸ் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருந்துச்சு. அப்புறம் படத்தோட ஸ்டார்டிங்ல வர அந்த சீன். ஸோ இந்த படம் மிடில் ஏஜ் பசங்கள் பார்க்கக்கூடிய படம். அதுக்கு மேலே இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணலாம். இந்த படம் இப்போ தேட்டர்ஸ்ல ஓடிட்டு இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.